கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் பரிசுத்தமான நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தம் பெருகுவதாக என்று வாழ்த்துகிறேன். யோவான் 1ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். மறுநாளிலே இயேசு கலிலேயாவுக்கு போக மனதாய் இருந்து பிலிப்புவை கண்டு, நீ எனக்கு பின் சென்று வா என்றார். பிலிப்பு என்பவன் அந்திரேயா, பேதுரு என்பவருடைய ஊராகிய பெத்சாயிதா பட்டணத்தான். பிரியமானவர்களே, இதற்கு முன்னால் 2 பேர் இயேசு பின்னால் போனாங்க. ஐயா, நீங்கள் எங்கே தங்கியிருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவர் கூட தங்குனாங்கன்னு பார்த்தோம். அவங்களில் ஒருத்தர் அந்திரேயாங்கிறது வெளிப்படையாக இருக்கிறது, இன்னொன்று யோவானாக இருக்கக்கூடும் என்று நாம் யூகித்தோம். இங்கே பிலிப்பு என்கிற ஒரு மனிதன், அவன் பெத்சாயிதாங்கிற பட்டணத்தைச் சேர்ந்தவன். பெத்சாயிதா எங்கே இருக்குது? கலிலேயா கடலுக்கு வடகிழக்கில் அமைந்த ஒரு ஊர், சின்ன ஊர். அங்கே மீனவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் பேர் பிலிப்பு. இந்த பிலிப்புவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ ஏன் பின்னால் வாப்பா அப்படின்னு கூப்பிடுறார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியில் போகிறவங்க வர்றவங்க எல்லாரையும் கூப்பிடுறதில்ல. அவருக்கு சீடராக இருப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட அழைப்பு நமக்கு வேணும். தேவனுடைய பிள்ளைகளாகிற அழைப்பு எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவங்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்கன்னு சொல்கிறாரு. யார் விசுவாசிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். ஆனால் இயேசுவின் பின்னால் ஒரு சீடனாக அல்லது எதிர்காலத்தில் ஒரு அப்போஸ்தலனாக வர வேண்டுமானால் அதற்கு ஆண்டவர் கொடுக்கிற குறிப்பிட்ட அழைப்பு வேண்டும். அதை தான் ஆரோனை போல் ஒருவன் அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்திற்கு ஏற்படுகிறதில்லை என்று பார்க்கிறோம். ஆகவே உங்கள் மேல் என் மேல் தேவன் வைத்த அழைப்பு என்ன என்பதை நீங்களும் நானும் தெளிவாக புரிந்து கொண்டோமா? உறுதியோடு இருக்கிறோமா? இது ரொம்ப முக்கியமானது. இந்த பிலிப்புவை பார்த்து நீ எனக்கு பின் சென்று வா என்று சொல்லுகிறார். மற்ற சுவிசேஷங்களில் பார்க்கும்போது சீமோன் பேதுரு, அந்திரேயா, யோவான், யாக்கோபு இந்த 4 பேரையும் ஏன் பின்னால் வாங்கன்னு சொல்கிறார். நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குகிறேன்னு சொல்கிறார். அப்போ இயேசு பின்னால் வந்தால் இயேசு என்ன செய்கிறாரு? நம்முடைய குணத்தில் மாற்றத்தை கொடுக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கிறார், நம்முடைய வேலையில் மாற்றத்தை கொடுக்கிறார், நம்முடைய நோக்கத்தில் மாற்றத்தை கொடுக்கிறார். மாற்றங்களை அருளுகிற ஆண்டவர் மனிதர்களை மாற்றும்படி அல்லது பரலோக ராஜ்யத்துக்கு ஏற்றவர்களாக உருவாக்கும்படி உங்களையும் என்னையும் நம்பி அழைக்கிறார். ஆகவே ஆண்டவர் உங்களை அழைப்பாரானால் நீங்கள் அவருக்கு பின் செல்ல, அவரை விசுவாசத்தோடு அவரை பின்பற்றி அவருடைய சித்தம் செய்ய உங்களை நீங்களே ஒப்பு கொடுப்பீர்களா? அப்படி செய்வீர்களானால் ஆண்டவர் உங்களில் பிரியப்படுவார். உங்கள் மூலமாய் தேவ ராஜ்யம் விருத்தி அடையும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.